இசைத்தட்டை வெளியிட இருக்கும். நிர்வாகம் பொறுப்புள்ள படத்தின் இசைத்தட்டை திரைக்கதை நாயகன் இயக்குனர் பாக்யராஜ் அவர்கள் வெளியிட மதிப்பிற்குரிய விருகம்பாக்கம் சட்டமன்ற உறுப்பினர் திரு ஏ எம் பி பிரபாகர் ராஜர் அவர்களும் இயக்குனர் நடிகர் திரு கௌரவ் அவர்களும் இணைந்து இசைத்தட்டை பெற்றுக்கொள்வார். உங்கள் அனைவரின் கைத்தட்டுகளோடு நிர்வாகம் பொறுப்பல்ல படத்துடைய இசைத்தட்டு தற்போது வெளியிடப்படுகிறது. நம்மளுடைய சிறப்பு விருந்தினர்கள் திரு பாக்யராஜ் அவர்கள் படத்தின் இசைத்தட்டை வெளியிட மதிப்பிற்குரிய விருகம்பாக்கம் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும் இயக்குனர் திரு கௌரவ் நாராயணன் அவர்களும் இணைந்து பெற்றுக்கொள்கிறார்கள். நிர்வாகம் பொறுப்பல்ல படக்குழுவினருக்கு எங்களின் மனமார்ந்த வாழ்த்துக்கள் இந்த தருணத்துல நாங்க தெரிவிச்சுக்கிறோம்.
Vishal, okay? Okay? Ramesh, photo? Look, looking a second. Okay, thank you.
இசைத்தட்டை வெளியிட்ட சிறப்பு விருந்தினர்களுக்கு எங்களின் மனமார்ந்த நன்றிகள்.